அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் தேவைகளை சந்திக்கிறவர். பஞ்ச காலத்திலும் உன்னை திருப்தியாய் போஷிக்கிறவர், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாளைய தினத்தை குறித்து உன் தேவைகளை குறித்து கவலையோடு கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ? இன்று தேவன் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார். ரியாலதர போக்கப ரகுந்தொரிஹாலது ரீமனகதலபோ திஹாலதல போஷப ரகுந்துரிஹாலதன மாக்கதி நீமனகதலபோ ரீபாலத ரபோ ஷபானஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரஹந்தலஹாது நிமினி கலகதலபோ தீமினி ஹாலத ரஹந்துரி மனகதலபோ கபலகதுரியாலத ரீமி கபனகதனமோ தீமனகாலத நஹந்துரி மனகதலபோ கபனகுதுனி ஹலதனமோ ரீபாக்கபோ ரஹபாலகதுரி அஷபலகதலபோ தீமாக்கபா நிஹந்துனி மனகதலபோ ரீகபோ ரஹந்துரியானத நமக்கப நூப நகோதனியாந்தனமோ ரிஷமாரதர போக்கப ரஹுந்துரியாலதனமா தியாலதர போக்கம நகுந்துனியானதனமோ மினிகோலதர போஷப ரஹுந்துரியாலதரபோ ரிகமானகதல ஹந்துரி மனகதல போக்கப ரகதரபோ ரீமனஹாதர போஷப ரகுதுரியாலது ரீமிக்கபரகதரபோ. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாகிய நான் உன்னோடு இருக்கும் போது ரீம நதர போஷவ ரகுதுரியாலத ரீகமனகதரபோ பஞ்ச காலத்தில் உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கும் போது ரீபராதர போஷவ ரகுதுரியாலது ரீகமனகதரபோ ரீமனதர போஷவ லகுந்துரியானதரபோ உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் ஆசீர்வதிக்கிற தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கும் போது ரீமனதலபோ ஷப லகுந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகந்துனி மனகதலபோ உன் ஆத்துமா வாழ்கிறதை போல உன்னை எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமா இருக்கும்படி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கும் போது ரீம நதாலதர போஷப ரகுதுரியாந்துரி மனகதலபோ தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின தேவனாகிய நான் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீனையும் கொண்டு ஐந்தாயிரம் புருஷர்களுக்கு மேலானவரை போஷித்த திருப்தியாய் போஷித்த தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கும் போது ரீமனாலதர போஷபரகதர போக்கமினியாலதலபோ ஏன் நீ நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுகிறாய்? ஏன் தேவைகளை குறித்து கவலைப்பட்டு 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 கலக்கத்தோடு இருக்கிறாய்? ரீம நகாலதலபோ துரீம நகதலபோ என் மீது விசுவாசமாயிருப்பாயாக. ரீகபோ ரகந்துரி மனகதலபோ கபலகதலபோ ரீமனகாலதலபோ துரிகந்தரபோ ஆதியில் என் மீது கொண்டிருந்த உன் அன்பு எங்கே? ரீமனாலதரபோ கபரகதரபோ உன் விசுவாசம் எங்கே? நீம நகாலதலபோ கபரகதரபோ நீ மினீகலகதனமாக்கப நீகநகதனமோ முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை நீதியை நீ தேடுவாயாக. நீக்கபோ ரகாலது நீக்கப நகுந்த நகாது நீமிக்கப நகதலபோ என்னுடைய காரியத்திற்காக உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. நீமநாலதர போஷபலகதரபோ, எனக்காக வழியை ஆயத்தம் பண்ணுவாயாக. நீக்கலகாலது நீமனகதரபோ, என்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் உன்னையே உனக்காகவே முழுமையாய் ஒப்பு கொடுத்த தேவனாகிய நான் ரிபாலகதரபோ திரிகந்தூரி மனகதரபோ, உனக்கு வேண்டியவைகளை அருளாதிருப்பேனோ? உன் தேவைகளை சந்தியாமல் இருப்பேனோ? ரிகாலதரபோ கமனகதரபோ, ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் நீ கலங்குகிறாய்? ரிஹாலது ரிபெக்கமனகதரபோ நீமி நீகலகாந்து நீமனகதரபோ, இதோ நான் அடிமை என்று என்னுடைய காரியங்களுக்காக உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. நீ ஷபாரஹந்துரி மனகதலபோ தியாந்துரி மனகதலபோ, உன்னை நீதியினால் சமாதானத்தினால் பரிசுத்தாவினால் உண்டாகும் மகிழ்ச்சியினால் நான் உன்னை நிரப்புவேன். நீ சமாதானமாயிருப்பாய். உன் எல்லைகள் எங்கும் சமாதானம் புரண்டு ஓடும். நீ மினிகாலதரபோ, நீ எனக்குள்ளே நீ மகிழ்ந்து களி கூறுவாய். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நிறைவாய் போஷிக்கிறவர், உன் தேவைகளை சந்திக்கிறவர், பஞ்ச காலத்தில் உன்னை திருப்தியாய் போஷிக்கிற தேவன். உன் ஆத்துமா வாழ்கிறதை போல நீ எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர். நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தால் உன்னை நிரப்புகிற தேவன். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருக்கும்படியாய் உன்னை ஆசீர்வதிக்கிறவர். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீனையும் கொண்டு ஐந்தாயிரம் புருஷர்களுக்கு அதிகமானோரை திருப்தியாய் போஷித்த தேவன். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன். உனக்காகவே தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் ஒப்பு கொடுத்த தேவன் உனக்கு வேண்டியவைகளை அருளாமல் இருப்பாரோ? உன் தேவைகளை சந்தியாமல் இருப்பாரோ? தேவன் இன்று உன்னை பார்த்து கேட்கிறார். ஆதியில் கொண்டிருந்த என் மீது நீ கொண்டிருந்த உன் அன்பு எங்கே என்று கேட்கிறார். என் மீது நீ கொண்டிருந்த விசுவாசம் எங்கே என்று கேட்கிறார். என் மீது கொண்டிருந்த உன் நம்பிக்கை எங்கே என்று கேட்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காகவே தன்னுடைய சொந்த குமாரனை ஒப்பு கொடுத்த தேவன் உன் தேவைகளை சந்தியாமல் இருப்பாரோ? உனக்கு வேண்டியவைகளை அருளாமல் இருப்பாரோ? ஏன் நீ நாளை தினத்தை குறித்து உன் தேவைகளை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கலக்கத்தோடு இருக்கிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படுவது ஒரு பாவம். தேவன் மீது உள்ள விசுவாசம் குறைவினால தான் உனக்கு கவலை வருகிறது. தேவன் மீதே விசுவாசத்தோடு இருப்பாயாக.
மரியாள் சொன்னதைப் போல, இதோ நான் உமக்கு அடிமை என்று தேவனுடைய காரியங்களுக்காக உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் நீ தேடுவாயாக. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் தேவைகளை சந்திப்பேன் என்கிறார். உன் எல்லைகளிலெல்லாம் சமாதான புரண்டு ஓடும் என்கிறார். உன்னை நீதியினால், சமாதானத்தினால், பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷத்தினால் நிரப்புவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய காரியங்களுக்காக, தேவ ராஜ்யத்திற்காக முழுமையாய் உன்னை முழுமையாய் அர்ப்பணிப்பாயாக. தேவனுக்காக வழிகளை ஆயத்தப்படுத்துவாயாக. இதோ தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே நிறைவாய் போஷிக்கிறவரே அப்பா, நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவனே, ஹாலே லூயா தகப்பனே. பஞ்ச காலத்திலும் திருப்தியாய் போஷிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நீதியினால், சமாதானத்தினால், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கிற செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாலதர போஷபரகுந்தர ஹாதுரி மாக்கபலகதலபோ ரீமனகலதர போஷபலகுந்து நியானதன மாக்கபலூது நீமனகதலபோ துரியாந்து ரீமனகதலபோ மினிஹாலதல போஷபலகுந்த நகதன மாக்கப தியாலதல போஷபலகதலபோ திஹாலதர மாக்கப ருஹோலதரி பிக்கப ரஹோது ரிஹாலதரபோ திமோ நகாலதல போஷபாலகுந்தலகதன மாக்கப தீமினிகலகதலபோ ரிகப ரஹந்தலபோ தும்மினிகலதர போஷமனதரபோ மினிஹாலதர போஷபரகுது ரியாலதர மாக்கபருகந்தரபோ தீகலகதல போக்கபரகது ரியாலதர போஷபரகதரபோ ரீமாக்கபோ ரஹந்தலகதன மாக்கபலகதலபோ நீமனகலதர போஷப ரஹந்து நீமனகதலபோ. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ரீமாக்கபோரகதலபோ பஞ்ச காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷிக்கும்படியாய் நீமனகாலதல போக்கபரக துரியால துரீமனகதலபோ ரீமானகதர ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்மா வாழ்கிறதை போல அவர்கள் எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாய் நீமி நீக்கலகாலதரபோ ஷபரகதரபோ. நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ரீமனாலதலபோ கவரகதரபோ. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின தேவனாகிய நீர் ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐந்தாயிரம் புருஷர்களுக்கு அதிகமானோரை திருப்தியாய் போஷித்த தேவனாகிய நீர், அற்புதத்தின் தேவனாகிய நீர், அதிசயத்தின் தேவனாகிய நீர், அப்பா நீர் ஆயத்தமா இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதல்லவா உம்முடைய விருப்பம். நீ மானா காபா லகந்தலகோ. உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே வாழ்நாள் முழுவதும் அப்பா நன்மையினால் கிருபையினால் நிரம்பி இருக்கும்படியாய் விரும்ப அது இருப்பதை அல்லவா நீர் விரும்புகிற தேவனாயிருக்கிறீர். ரீபாக்கராத ரமோ ஷபால ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகந்தனகாது நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லைகளை எல்லாம் சமாதானம் நிரம்பி வழிந்தோடும்படியாய் நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகரதரிஹாந்துரி மனகதலபோ ரீ மினி தலமாக்கபோ ரகதலபோ. உம்மீது தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஆரம்பத்தில் கொண்டிருந்த அன்பிலிருந்து விலகாதபடிக்கு ரீகபோ ரகந்துரி கலதலபோ. உம்மீது கொண்டிருந்த விசுவாசத்தை விட்டு நம்பிக்கையை விட்டு தகப்பனே நழுகாதபடிக்கு ராஜா ரீகோபோ ரகுந்துரிஹாலதரபோ. முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை உம்முடைய நீதியும் தேடுகிற பிள்ளைகளாய் உம்முடைய காரியங்களுக்காக ரீகபோ ரகதரபோ நான் யாரை அனுப்புவேன் என்று அப்பா ஏக்கத்தோடு கூட இருக்கிற உம்முடைய காரியங்களுக்காக தங்களை முழுமையாய் இதோ நான் உமக்கு அடிமை என்று அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய காரியங்களுக்காக முதலாவது தங்களை முதல் முழுமையாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் ரிஷபா கபோ ரகந்துரி மனகதலபோ ரீமானதரபோ கபரகதரபோ. உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற பிள்ளைகளாய் ரீம நகதலபோ நீர் விரும்புகிறது போல உமக்காக வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாய் ரீம நகாலதரபோ ஷபரகுந்துரி கலகதலபோ ரீமினி கலகதலமோ. உம்மால் ஆசீர்வதிக்கப்பட தகுதியான பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. நாளைய தினத்தை குறித்திருக்கிற கவலைகள், தேவைகளை குறித்திருக்கிற கவலைகள், கலக்கங்கள் இப்பொழுது அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. ரீமாக்கபோ ரகதர மாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ சமனகதலபோ. அண்ட சராசரங்களை முழுமையாய் சிருஷ்டித்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். பஞ்ச காலத்திலும் திருப்தியாய் என்னை போஷிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ரீமனாலதரபோ ஷபரகுதூரியாலதரபோ ரீகமா நகந்துள்ள மானது நிமிக்கவ நகுதுநகலதலபோ ஷமனகதலபோ.
உம்முடைய சமாதானத்தினால், உம்முடைய நீதியினால், பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷத்தினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பார்களாக. நீ கபா நகதலபோ. கர்த்தர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சகல விதமான சுயநலங்களும் தன்னுடைய தேவை தன்னுடைய தேவை என்று தனக்காகவே ரீவா ரகதரபோ சபரகதரபோ கலங்கி கொண்டிருக்கிற, கவலைப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் விலகி செல்வதாக. உம்முடைய காரியங்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிப்பார்களாக. உமக்காக வழிகளை ஆயத்தம் பண்ணுகிற பிள்ளைகளாய் மாறுவார்களாக. உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக ஆத்துமாக்களை திருப்புகிறவர்களாய் மாறுவார்களாக. ரீ மாக்கபோ ரபதரபோ ஷப லகதலபோ தியாந்துரி மனகதலபோ ஷப லகதுரி ஆலது ரிமி கப நகந்தொ லகதனமோ தினிமானகதலபோ ரீ மாக்கபரகதலபோ. உம்முடைய சித்தத்துக்கு மாறாக உம்முடைய பிள்ளைகளை திருப்புகிற, திசை திருப்புகிற எல்லா சத்ருவின் வல்லமைகள், பிசாசின் தந்திர கிரியைகள், வஞ்சிக்கிற தன்மைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது முறியடிக்கப்படுவதாக. ரீமானதரபோ ஷப ரகுதுரி ஆந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ நபலதலபோ கபல குந்துனி ஆனதனமோ. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள சிந்தைகளில் ஒரு விடுதலை உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீபாக்கபோ ரகந்தன மனதனமோ ரீஷிமினி ஹாலதலபோ கபரகதனமோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்த தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்கப்பா. அதிசயத்தை செய்யுங்கப்பா. எல்லாவற்றையும் இழந்து போய் அப்பா தேவைகளோடு கலக்கத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்கப்பா. ரியாலதரபோ ஷபாரகதுரியான் துரி மனகதலபோ. உம்மையே நோக்கி பார்த்து தகப்பனே உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாற கர்த்தர் கிருபை செய்வீராக. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாகிய நீரப்பா, ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. அழிந்து கொண்டிருக்கிற பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ளப்பா ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. எப்படியாயினும் தகப்பனே உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக. ஒரு முழுமையான மனம் திரும்புதல், ரட்சிப்பு, மறுரூபமாக்கப்படுதல் அப்பா ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா இன்னும் அதிகமாய் உண்டாகட்டும் தகப்பனே. ரீகாலா தூரா மாக்கபோ தாரபதி ரிஹான் துரி பரகதரபோ. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. உம்முடைய கோபாக்கினைக்குள்ளாக தள்ளப்படாதபடிக்கு தகப்பனே மனம் திரும்பி பிழைத்திருப்பார்களாக. உம்முடைய நீதியினால், உம்முடைய சமாதானத்தினால், உம்முடைய பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பார்களாக. இதோ சீக்கிரமாய் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. இந்த அழிந்து போகிற உலகத்தின் மீது அப்பா தகப்பன் நம்பிக்கை வைக்காதபடிக்கு தகப்பனே பரலோக ராஜ்யத்தின் மீதே பற்றுதலாயிருந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை உமது நீதியும் தேடுகிற பிள்ளைகளாய் உம்முடைய ராஜ்யத்தின் மீதே தகப்பனே நம்பிக்கையோடு ஆவலா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருடைய இருதயங்களும் அப்பா உமக்கு நேராக திரும்பி இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.